இன்னைக்கு படிச்சவன் பூரா புத்தகத்தை வேடிக்கை பார்த்து படிக்க போனவன் தான். நான் அப்படித்தான் படிக்க போனேன். என் வீட்டில் புத்தகம் அடுக்கி இருந்துச்சு, 50 புத்தகம். 50 புத்தகம் அடுக்கி இருந்ததுனால சாப்பிட்டு முடிச்சுட்டு சும்மா இருக்குமா என்ன செய்யறது தெரியல. அங்கே ஒரு 50 புத்தகம் அடுக்கி வச்சிருக்கேன்னு கிளம்பி அந்த புத்தகத்தை போய் எடுத்து படிக்க போனேன். அப்போ படிக்கிற வாய்ப்பை நம்ம வரையில வீட்டில் ஏற்படுத்தி வச்சா புள்ள கண்டிப்பாக படிக்கும் இல்லையா? அந்த சூழல் ஏற்படுத்தி இருக்கமாங்கிறத ரொம்ப முக்கியம். அதை ஏற்படுத்துவது ரொம்ப அவசியம். தயவு செஞ்சு நீங்கள் படிக்கிறீங்களோ படிக்கலையோ சும்மாவாவது புத்தகத்தை வாங்க. ரொம்ப பேர் புத்தகம் கண்காட்சியில் அப்படி தான் வாங்குறான். வாங்கினாலும் படிக்கிறது இல்லை. அப்புறம் அது நீங்கள் படிக்காட்டா பரவாயில்ல, ஆனால் பிள்ளைகளுக்கு அதை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு வேணும். அந்த வாய்ப்புக்காவது அவசியம் ஏதாவது புத்தகத்தை வாங்கி வைங்க வீட்டில். அது கை கெட்டுற தூரத்தில் இருந்தால் தான் அடுத்த தலைமுறை படிக்கும். புள்ள படிக்க மாட்டேங்குது, புள்ள படிக்க மாட்டேங்குதுன்னு நம்ம சீரியல் பார்த்துக்கிட்டே சொன்னோம்னா புள்ள படிக்கவே படிக்காது. நம்ம புள்ள எப்ப கடைசியா நம்ம படிக்கிறத பார்த்துச்சு, தன் தாயும் தந்தையும் அண்ணனும் அக்காவும் வீட்டில் உட்கார்ந்து படிக்கிறத அடுத்த தலைமுறை எப்ப பார்க்குதோ அப்ப அந்த தலைமுறை படிக்கும்.